அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாது அன்பாதவர்களே நண்பர்களே நல்லவர்களே சகோதரர்களே அவசரமாக வறுமை நீங்கி அவசரமாக பணம் கிடைப்பதற்கு என்ன வழி என்ன வழிமுறை ஒரு முறை ஒரு சஹாபி நபிசல்லாஹூ அலை வசல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க வந்து சென்னாங்கயா ஹபீபல்லா சல்லாஹூ அலைவாஸ்லம் அவர்களே இந்த ஏரியாலே நான் தான் கஷ்டவாளி எனக்குத்தான் கஷ்டம் வறுமை என்னோடய பிள்ளைகள் மனைவி எல்லாரும் பசீலிக்கிறாங்க இதற்கு ஏதாவது வழி செல்லித்தாருங்கோ எனக்கு பணம் கிடைப்பதற்கு வறுமை நீங்குவதற்கு ஏதாவது வழிமுறை காட்டித்தாருங்கள் நபி சல்லாஹூ அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க என் அருமை சஹாபியே நீங்கள் என்ன செய்யுங்கோ உங்களோட வீட்டுக்கு நுழையும் பொழுது முதல்ல சலாம் செல்லுங்கோ அதற்கு பின்னால் யாரிடமும் பேசாமல் மூணு விடத்தும் கொல்கோல்லாவது சூறாவை ஓதுங்கோ அன்பாந்தவர்களே அதற்கு பின்னால் அந்த சஹாபிக்கு அசியமான பறக்கத்து கிடைத்தது வீட்டில் இடமில்லாத அளவுக்கு அவருக்கு பறக்கத்து பணம் தங்கம் எல்லாம் கிடைத்தது ஹதிச வருது அன்பாந்தவர்களே அது மட்டுமல்ல இந்த குல்கோ அல்லாகது சூறாவை மூணு விடுத்த மோதினால் முழு குறு ஆணையும் முழுமையாக ஓதின சவாபு கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த குள்கோலாவது ஓதினவரை சுவர்க்கம் கொண்டு போகும் அப்போ அன்பு வைத்து ஓதோனும் கருத்தை விளங்கி ஓதோனும் அவசரமாக மீக மிக அவசரமாக வறுமை நீங்கி அதிகமான அதிகமான பிறக்கத்து கிடைக்கும் அல்லாஹ்